அனைவருக்கும் வணக்கம். நான் முனைவர் க. புவனேஸ்வரி, திருச்சிராப்பள்ளி தேசிய கல்லூரியின் தமிழாய்வுத்துறை பேராசிரியர். தொடர்ந்து நாம் பல்வேறு தலைப்புகளிலே இங்கே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று நாம் சிந்திக்கப் போகின்ற தலைப்பு பாரதியும் புதுமையும். பாரதி அப்படின்னு சொன்னாலே அந்த பெயரே புதுமையானது தான். ஏன்னா பாரதி அப்படின்னா அது கலைமகள் சரஸ்வதியை குறிக்கக்கூடிய பெயராக, பெண் தெய்வத்தினுடைய பெயராக பற்பல ஆண்டு காலங்களாக வழங்கி வந்தது நம்முடைய மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் பிறப்பதற்கு முன்பு வரை. பாரதியார் பிறந்த பிறகு பாரதி என்கிற அந்த சொல், அவருக்கு கிடைத்த அந்த பட்டம் ஆண்களுக்கு உரியதாக மாறிப்போனது. இப்படி பாரதி ஒவ்வொரு விஷயங்களிலுமே அவருடைய பெயர் தொடங்கி அவருடைய எழுத்துக்களிலிருந்து மொழிபெயர்ப்பு பணிகளிலிருந்து அனைத்துமே புதுமைகளை புகுத்தியவன் பாரதி. குறிப்பா சொல்லணும்னா இன்றைய குழந்தைகளுக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு கவிஞனாக பாரதி இறந்து போயே கிட்டத்தட்ட நூத்தி மூன்று ஆண்டுகள் ஆகிவிட்டது. இப்ப நம்முடைய வீடுகளிலே நம்முடைய தாத்தா பாட்டி பேரை கேட்டா கூட ஒரு சிலருக்கு தெரியாது. ஆனா பாரதியை நம்ம யாரும் கண்ணால பார்க்கவில்லை என்றாலும் குழந்தைகள் தொடங்கி பெரியவர் வரை அனைவரும் இன்று வரையில் போற்றி கொண்டாடுகிறோம் அப்படிங்கிறது தான் பாரதியாருடைய படைப்புகளுக்கு இருக்கக்கூடிய சிறப்பு. ஏன்னா குழந்தைகளுக்காக கூட பாடல் பாடியவன் பாரதி. அந்த பாரதி குழந்தைகளுக்கு பாடுகிற பொழுது அதுல ஒரு உளவியல் சிந்தனையை வைத்து பாடுகின்றான். பாரதியினுடைய புதுமை அப்படிங்கிறதுல இந்த உளவியல் அமைப்பைத்தான் நாம் இன்று இங்கே சிந்திக்க போகின்றோம். அப்படி என்ன புதுமை செஞ்சுட்டார் அவரு? நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரிந்த பாடல் பாரதியினுடையது. ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. இது எல்லாருக்கும் நன்கு தெரிந்த பாடல். இதுல என்ன புதுமை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இந்த பாடலை பாரதி எதற்காக எழுதினார்? கொஞ்சம் நாம சிந்திச்சா புரியும். குழந்தைகள் ஓடி விளையாட வேண்டும் என்பதை மட்டும் கூறுவதற்காக பாரதி இந்த பாடலை எழுதவில்லை. இந்த பாடலினுடைய பின்னால் இருக்கக்கூடிய அடிகளை நாம எடுத்து பார்த்தா தெரியும். அங்க என்ன சொல்கிறார்? காலை எழுந்தவுடன் படிப்பு, பின்பு கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டு, மாலை முழுதும் விளையாட்டு. நாம் சற்றே நிதானித்து கவனிக்க வேண்டிய இடம் மாலை முழுதும் விளையாட்டு. காலை எழுந்தவுடன் படிப்புன்ட்டாரு, கனிவு கொடுக்கும் நல்ல பாட்டுன்னு சொல்றார். ஆனா அடுத்தது அந்த மாலைக்கு பக்கத்துல மாலை விளையாடுன்னு சொன்னதோட நிறுத்தல, ஒரு கூடுதல் சொல்லை அங்கே போடுகிறான் பாரதி. முழுதும், மாலை முழுதும் விளையாட்டு. ஏன் அங்க முழுதுன்னு போடணும்?
இப்ப மாலை நேரம் அப்படின்னா எவ்வளவு நேரம்? ஒரு நாலரைல இருந்து ஆறு மணி, இல்ல ஒரு நாலுல இருந்து ஆறு, அவ்வளவுதானே விளையாடுவதற்கு குழந்தைகளை நாம அனுமதிப்போம். அதுவும் இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில எல்லாம் குழந்தைகள் விளையாடுவதே கிடையாது. இருந்தாலும் விளையாடுவதற்கு அனுமதிக்கக்கூடிய நேரம்ங்கிறது அந்த நாலு நாலரைல இருந்து ஆறு மணி வரைக்கும் தான். அப்ப ஒன்றையிலிருந்து அதிகபட்சமாக இரண்டு மணி நேரம். அப்படி இருக்கிறப்ப பாரதி அங்க போய் ஏன் அந்த முழுதுங்கிற சொல்லாடலை பயன்படுத்தினான் தெரியுமா? ஒண்ணும் இல்லை, இப்ப என் பையன் வீட்டுக்கு வரான். வந்த உடனே ஏற்கனவே பள்ளியில படிச்சுட்டு வந்திருப்பான். நிச்சயமாக அவனுக்கு வீட்டு பாடங்கள் கொடுத்துருப்பாங்க. அவன் உள்ள வந்த உடனேயே, தம்பி இன்னைக்கு என்ன வீட்டு பாடம் கொடுத்தாங்க கேட்டா எவ்வளவு கோவப்படும் அந்த குழந்தை. அதுக்கு பதிலா என்ன பண்ணுவேன்னா, என் பையன் உள்ள வந்த உடனே, ஏன் இன்னைக்கு என்ன தெரியுமா டிஃபன், பூரி உருளைக்கிழங்கு உனக்கு ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அதான் அம்மா செய்ய போறேன் அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியாம்மா, ஐயோ ரொம்ப மகிழ்ச்சிம்மா அப்படிம்மா என் பையன். ஒன்றும் இல்லை கண்ணா, நீ வேகமாக பேக்கை கொண்டு போய் வச்சுட்டு கை காலை கழுவி கொண்டு வந்து பூரி உருளைக்கிழங்கு சாப்பிடு. இப்போ நான் அவன் பூரி உருளைக்கிழங்கு சாப்பிட்றதுக்காகவா இவ்வளோ பில்டப்பும் கொடுத்துக்கிட்டு இருக்கேன்னு கேட்டா, அப்படி பையன் கை கால்லாம் கழுவிட்டு வந்ததும் அடுத்து நான் என்ன சொல்லுவேன்? ஒன்றும் இல்லை கண்ணு, அந்த அப்படியே இன்னைக்கு ஸ்கூலில் வீட்டு பாடம்லாம் கொடுத்தாங்கல்லப்பா, அதெல்லாம் அப்படியே எடுத்து வைத்துக்கொண்டு நீ அந்த ஹோம்ஒர்க்கை செஞ்சுக்கிட்டே இருப்பியான், அம்மா அப்படியே உனக்கு பூரியும் உருளைக்கிழங்கும் சுட சுட தருவேனா, ரெண்டு வேலையும் ஒரே நேரத்தில் முடிஞ்சிடும் இல்லையா? இப்படி நான் சொன்னா நிச்சயமா என் பையன் என்ன பண்ணுவான், பூரி உருளைக்கிழங்கையும் சாப்பிடுவான், அதே நேரத்துல வீட்டு பாடத்தையும் முடிச்சிருவான். அப்ப என்னுடைய நோக்கம் அவனை வீட்டு பாடம் செய்ய வைப்பது. இதை வந்த உடனே வீட்டு பாடம் செய்யறியான்னு கேட்டா கோவிச்சுக்கிற அதே பிள்ளை முதல்ல அவனுக்கு பிடிச்சதை சொல்லிட்டு அடுத்தது அவனுக்கு செய்ய வேண்டியதை சொன்னேன் இல்லையா? இந்த உளவியல் சிந்தனையால் தான் பாரதி இன்றும் நம் மனங்களிலே வாழ்கிறான். என்ன பண்ணினார் பாரதி? அதனாலதான் காலை எழுந்தவுடன் படிப்புன்னுட்டாரு. ஆனா மாலைக்கு மட்டும் முழுதும்னு ஒரு சொல்ல ஏன் போட்டார்னா, விளையாடுவது என்பதுதான் குழந்தைகளுக்கு பிடித்தது. அப்ப நீ ரொம்ப நேரம் விளையாடலாம், கொஞ்ச நேரம் படிச்சா போதும், சரியா? அப்ப சொல்ல விரும்பிய கருத்தை இரண்டாவதாக சொல்லி எது மனிதர்களுக்கு பிடிக்குமோ அதை முதலாவதாக கூறுபவன் பாரதி. எண்ணிய முடிதல் வேண்டும்னு ஒரு பாட்டுல சொல்லுவார். இப்ப எண்ணிய முடிதல் வேண்டும்னா நீங்க நினைக்கிறதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். கிடைச்சிருமா அப்படின்னா அடுத்த வரியில் சொல்லுவார், நல்லவே எண்ணல் வேண்டும். இந்த ரெண்டாவது வரியை முதல்ல சொல்லியிருந்தா நம்ம எல்லாம் என்ன நினைப்போம், ஆமா நல்லது நினைச்சா நடக்கும்னு எங்களுக்கு தெரியாதா, போங்கம்மா சும்மா அட்வைஸ் பண்றீங்கன்னு சொல்லுவோம். அப்ப அறிவுரை கூற வந்த பாரதி அந்த அறிவுரையை நேரடியாக சொல்லாமல் முதல் வரியிலே நமக்கு பிடித்தாற் போல எண்ணிய முடிதல் வேண்டும், அதாவது நீ என்னெல்லாம் நினைக்கிறியோ எல்லாம் நடக்கும். எப்ப?
நல்லவே எண்ணல் வேண்டும் நல்ல விஷயங்களை சிந்தித்தால் என்று முதலில் நமக்கு பிடித்ததை சொல்லி இரண்டாவதாக நாம் செய்ய வேண்டிய கருத்துக்களை அறிவுறுத்தியவன் பாரதி என்பதால் தான் இன்றும் பாரதி குழந்தைகள் முதல் பெரியவர் வரை அனைவர் மனங்களிலும் நின்று கொண்டிருக்கின்றான். இது போன்று பல்வேறு புதுமைகளை செய்த பாரதியை நாம் இளைய தலைமுறையினரிடம் கொண்டு சேர்ப்போம். நன்றி, வணக்கம்.